ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம மாசான அதிரடியான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். ரகுராம வந்து முத முறையாக தன்னோட புருஷன் கதிருக்காக வந்து தடுத்து நிப்பாட்டுறாங்க நம்ம தனா. செம மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வியூ சரியாக போக மாட்டேது. உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்கு எவ்வளோ பிடிக்குமோ லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் பத்மா வந்து யோசிக்கிறாங்க, எப்படியாவது கதிரையும் தனாவையும் பிரிச்சே ஆகணுமே, அதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் ஆமாம் அண்ணன் வந்து கிஃப்ட்டு ஒன்று கொடுத்தாங்கல்ல பேட்மிண்டன், அதை வந்து நிச்சயமாக வந்து தனா அவளோட ரூமில் தான் இருப்பாள், அதை மட்டும் எப்படியாவது நம்ம உடச்சி போட்டுட்டோன்னா அந்த பழியை வந்து கதிர் மேலே போட்டுடலாம். அதுக்கப்புறமா அண்ணன்கிட்ட வந்து சொல்லி, அண்ணா நீ வந்து எந்த ஒரு கிஃப்ட்டு கொடுத்தாலும் தனாக்கு வந்து அவனோடதாக இருக்கணுமே தவிர வந்து உன்னோடது எதுவுமே வந்து அடையாளம் இருக்கக்கூடாது, உன் பாசத்தை வந்து அவன் தடுத்து நிப்பாட்ட பார்க்குறானா சூழ்ச்சி செஞ்சு அப்படின்னு அவன் பழியை போட்டுடலான்ட்டு அதிரடியாக திட்டம் போடுறாங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே கதிரும் சரி இந்த பக்கம் தனா ரெண்டு பேருமே வந்து ரூமில் யாரும் இல்லாத நேரமாக பார்த்து பத்மா போய் வந்து கரெக்டாக வந்து அந்த பேட்மிண்டனை வந்து உடச்சி ஒழிச்சு வச்சிடுறாங்க. அந்த சமயத்தில் இங்கே தனா வந்து ரூம்குள்ளே வந்து போய் வந்து தேடலான்ட்டு போகிறாங்க. போய் பார்த்தா எங்கேயுமே தேடி கிடைக்கல அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு, அப்பா நான் தேடி பார்த்தேம்மா, நீ பேட்மிண்டன் வாங்கி கொடுத்தல அது எங்கே தேடியும் காணுமே அப்படின்னு சொல்கிறப்ப, வீட்டில் இருக்கிறது எங்கே இல்லாமல் போயிடும், இங்கே தாம்மா இருக்கும் ஒரு ரூமில் தான் அப்படின்னு சொல்கிறப்ப, நான் நல்லா தேடி பார்த்தேன் அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் தனா வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த சமயம் கரெக்டாக வந்து பத்மா வந்து உடச்சி வேணுன்ட்டே உடச்சி வச்சுருந்தாங்களா அந்த பேட்மிண்டனை எடுத்துகிட்டு வந்துட்டு, ஆனால் நீ வாங்கி கொடுத்தது இதுவான்னு பாரு அப்படின்னு சொல்கிறப்ப, ஆமாம் அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் எல்லோரும் வந்து சொல்கிறாங்க. இதை எப்படி யார் உடச்சிருப்பா, இதை ஏன் உடச்சி எடுத்துகிட்டு வந்த அப்படின்னு மணி வந்து கேட்டோன்னே, விட்டால் நான் தான் செஞ்சேன்னு சொல்லிடுவீங்க போல், நீ தானே எடுத்துகிட்டு வந்த, தனா தேடியே கிடைக்காதப்ப உன் கையில் இது எப்படி கிடச்சிருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, ஏங்க அங்கே கலந்துச்சு எடுத்துகிட்டு வந்தால் விட்டால் என்ன ஏன் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, முதல்ல விஷயத்தை கேளுங்க, இதை வந்து யார் செஞ்சிருப்பான்னு நீ நினைக்கிற அப்படிங்கிற மாதிரி வந்து எல்லாரும் கேட்டோன்னே, வேறு யார் செஞ்சுருப்பா, இந்த இங்கே வரான் பாருங்கள், ஒன்றுமே தெரியாத மாதிரி நாடகம் ஆடிட்டு கையில் நல்லா தானே இருக்கான், சும்மா வந்து ஒரு கையில் வந்து ஒரு கட்டை போட்டுக்கிட்டு ஏமாற்றிக்கிட்டு இருக்கான் ஊரை தனாவை வந்து மனசை மாற்றுறதுக்காக அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, என்ன விளாட்றியா, அவன்லாம் வந்து செஞ்சிருக்க வாய்ப்பே கிடையாது, அவனே வந்து முடியாமல் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்கான், நீ அவன் மேலே பழிய சொல்கிற, இதெல்லாம் வந்து அவனை தவிர வேறு யாரும் செய்ய மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி பழிய போடுறாங்க. கதிர் கரெக்டாக சொல்கிறாங்க, சித்தி நான் எதுக்காக இதெல்லாம் வந்து செய்ய போகிறேன், என்னை நம்புங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடேங்கப்பா, உன்னை நம்பி தாண்டா ஆகணும், தனாவோட வாழ்க்கை வந்து சந்தோஷமாக இருக்கணும்னு நானும் தான் நினைக்கிறேன், அவள் விளாண்டு சாதிக்கணும்னு எனக்கும் ஆசை இருக்காதா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, அடேங்கப்பா, அவள் விருப்பம் இல்லாமல் தாலியை கட்டினதும் இல்லாமல் வந்து அவளுக்காக வந்து என்னமோ பெருசாக நிறைய தியாகம் செஞ்ச ரேஞ்சுக்கு வந்து எப்படி போய் பேசுகிறான் பாருங்க அப்படின்னு சொன்னோன்னே, இந்த பக்கம் மாயாவும் சரி ஜானகியும் எதுவுமே கதிருக்கு எதுவாக ஆதரவாக பேச முடியாமல் அமைதியாக இருக்காங்க. அந்த சமயத்தில் தனா வந்து அப்போ தான் வந்து நிச்சயமாக வந்து அப்பா வாங்கி கொடுத்தது வேறு பேட்மிண்டனாக இருக்கும் போலயே, இது என்ன உடஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரூமில் போய் தேடி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் வேறு ஒவ்வொரு இடமா வந்து சுற்றி தேடிட்டு இருக்காங்க. அந்த சமயம் வந்து மாமா நான் சொல்கிறத கேளுங்க, இந்த மாதிரி வந்து ஒரு கொடுத்த பேட்மிண்டனை உடைக்கிற அளவுக்கு நான் ஒன்றும் மோசமானவன் கிடையாது, முதல்ல வந்து புரிஞ்சுக்கங்க அப்படின்னு சொல்கிறப்ப மணி வந்து சொல்கிறாங்க, நிச்சயமாக வந்து அவன் செஞ்சிருக்க மாட்டான், நீங்கள் அவனை எல்லாருமே தப்பான நோக்கத்தில் பேசுகிறது வந்து சரி கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறப்ப, ஆனால் கொஞ்சம் சிவராமனும் வந்து கதிருக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. இந்த சமயத்தில் போய் நேத்தி வாங்கி கொடுத்ததை வந்து உடைக்கிற அளவுக்கு கதிர் வந்து செஞ்சிருக்க மாட்டான் அப்படின்னு எல்லாரும் கொஞ்சம் வாயை மூடிட்டு நிப்பாட்டுங்க அப்படின்னு வந்து ரகுராம் வந்து கத்துறாங்க. மாமா எல்லாரும் சொல்கிற மாதிரி நானும் உண்மையை தான் சொல்கிறேன், நான் இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்யலை அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, நிறுத்துறா உன்னை பற்றி எனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக வந்து அடிக்கலான்ட்டு வந்து கதிரை போகிறாங்க. அப்பா நிப்பாட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு தனா வந்து செம கோவத்தில் கத்துறாங்க. கதிரை எதுக்கு எடுத்தாலும் பழியை தூக்கி போட்டு அவனை வந்து அடிக்காதீங்க, அவனை அடிக்கிறது முதல்ல நிப்பாட்டுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து செம மாசாக கத்திட்டு வராங்க. அதோட ப்ரோமோ முடியுது.